vj Siddhu அவர்களோட பாஸ்போர்ட்டை போலீசார் இப்போ முடக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் சமீபத்தில் வெளியாகி ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. எதனால் அப்படி ஆணுச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தன்னுடைய விளாக்ஸ் மூலியமாக ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவர் தான் vj siddhu. இவருக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோவிங் இருக்காங்க. ஏகப்பட்ட திரைப்பிரபலங்கள் தங்களோட படத்தோட ப்ரமோஷனுக்காக இப்போ இவர்கிட்ட தான் போய்கிட்டு இருக்காங்க. இன்றைய இளைஞர்கள் மத்தியில் இவருக்காக ஒரு தனி கிரேஸ் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே நல்லபடியாக இவரோட பயணம் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இவரோட யூடியூப் சேனல் ஒரு பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு வீடியோவில் இவர் காரில் போயிட்டு இருக்கும்போது ஃபோன் பேசிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. இதில் நார்மலாக பார்க்க ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிடிஎஃப் வாசன் அவர்கள் இதே மாதிரி பண்ணார் அப்படின்னு அவரை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. டிடிஎஃப் வாசன் காரில் ஃபோன் பேசிட்டு போனார்னா அரெஸ்ட் பண்ணீங்களே, அவருக்கு ஒரு சட்டம் இவருக்கு ஒரு சட்டமா, இவரும் அதே தானே பண்ணியிருக்காரு, இவர் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கோஷம் எழுப்பியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சென்னையை சேர்ந்த ஷெரின் அப்படிங்கிற வழக்கறிஞர் இவர் மேலே கேஸ் போட்டிருந்தாங்க. இவரோட வீடியோவில் ஏகப்பட்ட டபுள் மீனிங் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட தகாத வார்த்தைகள் யூஸ் பண்றாரு, இதெல்லாம் தாண்டி போக்குவரத்து விதிமீறல் ஈடுபட்டிருக்காரு, இப்படி ஏகப்பட்ட செயல்களில் இவர் பண்ணியிருக்காரு, இவரோட சேனலை பேன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஒரு கேஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. மேலும் டிடிஎஃபோட ஃபேன்ஸுமே சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஆர்குமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கிறதுனால கண்டிப்பாக இவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில முன்ஜாமீன் வாங்குறதுக்காகவோ அல்லது உள்ளார அரெஸ்ட் ஆகாம தப்பிக்கிறதுக்காகவோ அவர் எங்கிட்டும் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரோட பாஸ்போர்ட்டை முடக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மோஸ்ட்லி இதுக்கு அந்த அளவுக்கு போக தேவையில்லை. ஒருவேளை முன்ஜாமீன் கிடைக்கல அப்படின்னா, ஏன்னா நாளைக்கு சண்டே, அதனால முன்ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டம், அதனால அவர் வெளியே எங்கிட்டும் போயிடுவாரோ, ஃபாரின் சைடு எதுவும் போயிடுவாரோ அப்படிங்கிற காரணத்தினால அவரோட பாஸ்போர்ட்டை முடக்கியிருக்காங்க. டொமஸ்டிக்கில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கிருந்து அவர் போகாதபடியான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள்ள அவரோட சேனலில் அவர் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. மன்னிப்பு வீடியோ விட்டார்னா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அண்ட் இது எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க, பிரபல மியூசிக் டைரக்டர் மற்றும் ஆக்டரான விஜய் ஆண்டனி அவர்கள் சமீப காலமாக காலில் செருப்பு போடாமே தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் ஹைதராபாத்தில் அவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே அவர் செருப்பு போடாமல் தான் போயிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை கவனிச்சு அங்கே இருக்க நிருபர் என்ன கேள்வி கேட்டிருந்தாரு அப்படின்னா, ஏன் நீங்கள் ரீசெண்ட் டேஸாக செருப்பு போடாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதற்கு விஜய் ஆண்டனி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் என்னைக்கு செருப்பு இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து என் மனசு கொஞ்சம் லேசாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு நான் படிச்சிருந்தேன். அதெல்லாம் தாண்டி என்னோட ப்ராப்ளம்ஸ் பர்சனலாக கொஞ்சம் சால்வ் ஆனிச்சு. அதனால் இது அப்படியே இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் செருப்பு போடாமல் தான் பழகிட்டு இருக்கேன். அண்ட் இப்போ ஏகப்பட்ட சேஞ்சஸ் என் லைஃப்பில் இருக்கிறதை என்னால் பார்க்க முடியுது. என்னோட லைஃப் லாங் முழுக்க நான் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் நிறைய பேர் ஏகப்பட்ட கருத்துக்கள் பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இவரோட கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? இந்த ஒரு விஷயத்தையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.